திருச்சிற்றம்பலம் சன்மார்க்க வேண்டுகோள் அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே ட்புகழை இயம்பியிடல் வேண்டும் செப்பாத மே நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும் தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும் தலைவனினைப் பிரியாத நிலைமையும் பெண்டுவனே ஐயா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் அடிமுடி கண்டு என்னாலும் அனுபவித்தல் வேண்டும் பொய்யாத வாய்மைகளே புகன்றிடுதல் வேண்டும் புகன்றபடி புகன்றபடி புரிந்திடுதல் வேண்டும் ஐயாத அருட்ஜோதி என் கையுரல் வேண்டும் இறந்த உயிருதமை மீட்டும் எழுப்பீடல் வேண்டும் நையாத வண்ணம் உயிர் காத்திடுதல் வேண்டும் நாயகனிந்தனை தனை பிரியாதுருதலும் வேண்டுவனே அண்ணா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் தனிவடிவம் யானடைதல் வேண்டும் கண்ணாரனினை எங்கும் கண்டுவத்தல் வேண்டும் காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளல் வேண்டும் நின்றனையே பாடியுறல் வேண்டும் பரமானந்த பெருங்கூத்தாடியிடல் வேண்டும் உண்ணாடி உயிர்கள் உறும் துயர் தவிர்த்தல் வேண்டும் உனைப் பிரியாதுருகின்ற உறவது வேண்டுவனே அத்தா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் அருட்பெருஞ்சோதியைப் பெற்றே அகங்களித்தல் வேண்டும் செத்தாரை மீட்டும் இங்கே எழுப்பியிடல் வேண்டும் திருச்சபைக்கே அடிமைகளா செய்வித்தல் வேண்டும் ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்தல் வேண்டும் எத்தாலும் அழியாத வடிவதிலே நானும் எந்தாயும் ஒன்றாக இனிதுரல் வேண்டுவனே அரைசே நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் அருட்பெருஞ்சோதியைப் பெற்றே அகமகிழ்தல் வேண்டும் வரைசேரிய உலகமும் ஓர் ஒழுக்க முரல் வேண்டும் மடிந்தாரை மீளவும் நான் வருவித்தல் வேண்டும் புரை சேரும் கொலை நெறியும் புலை நெறியும் சிறிதும் பொருந்தாமல் எவ்வுயிரும் புரிந்துவத்தல் வேண்டும் உரை சேர்மை திருவடிவில் என் தாயும் நானும் ஒன்றாகியஞ்ஞான் ஓங்குதல் வேண்டுவனே ஏ அடிகேள் நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் அண்டமெலாம் பிண்டமெலாம் கண்டுகொள்ளல் வேண்டும் துடிசேர் எவ்வுலகமும் எத்தேவரும் எவ்வுயிரும் சுத்த சிவசன்மார்க்கம் பெற்றிடுதல் வேண்டும் படிவானும் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் ஞானம் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் நான் புரிதல் வேண்டும் ஒடியாத திருவடிவில் எந்தாயும் நானும் ஒன்றாகியஞ்ஞான்றும் ஓங்குதல் வேண்டுவனே அம்மா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் ஆணவம் முழுதும் அறுத்து நிற்றல் வேண்டும் இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும் மான் நான் வேண்டுதல் வேண்டாமை அறல் வேண்டும் ஏக சிவபோக அனுபோகம் உரல் வேண்டும் தம்மான திருவடிவில் என் தாயும் நானும் சார்ந்து கலந்தோங்குகின்ற தன்மையும் அச்சா அச்சானான் வேண்டுதல் கெட்டருள் புரிதல் வேண்டும் ஆரந்த நிலைகளெல்லாம் அறிந்தடைதல் வேண்டும் எச்சார்புமாகி உயிர்க்கிதம் புரிதல் வேண்டும் என்னை அடுத்தார் இன்பு தரல் வேண்டும் இச்சாதி சமய விகற்பங்களெல்லாம் தவிர்ந்தே எவ்வுலகும் சன்மார்க்கப் பொதுவடைதல் வேண்டும் உச்சாதி அந்தமிலா திருவடிவில் யானும் உடையாயும் கலந்தோங்கும் ஒருமையும் வேண்டுவனே அறிவா நான் வேண்டுதல் கெட்டருள் புரிதல் வேண்டும் ஐந்தொழில் நான் புரிந்துலகில் அருள் விளக்கல் வேண்டும் சரியாத கரணமெல்லாம் செரித்தடக்கல் வேண்டும் சித்தாந்த வேதாந்த பொதுச்சிரத்தல் வேண்டும் எரியாதன் எண்ணமெலாம் இனிதருளல் வேண்டும் எல்லாம் செய்வல்ல சித்தே எனக்கழித்தல் வேண்டும் பிரியாதென் கலந்து நீ இருத்தல் வேண்டும் பெருமான் நிந்தனை பாடி ஆடுதல் வேண்டுவனேயே அருளா நான் வேண்டுதல் கெட்டருள் புரிதல் வேண்டும் அணுத்துணையும் சினங்காமல் அடையாமை வேண்டும் மருளாய உலகமெலாம் மருள் நீங்கி ஞான மன்கிடத்தே வள்ளல் உனை வாழ்த்தியிடல் வேண்டும் இருளாமை உரல் வேண்டும் என அடுத்தார் சுகம் வாய்ந்திடுதல் வேண்டும் எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும் பொருளாம் ஓர் திருவடிவில் உடையாயும் நானும் புணந்து கலந்தொன்றாகிப் பொருந்துதல் வேண்டுவனே அமலா நான் வேண்டுதல் கெட்டருள் புரிதல் வேண்டும் ஆடி நிற்கும் சேவடியை பாடி நிற்க வேண்டும் யமனாதி தடை என்றும் எய்தாமை வேண்டும் எல்லாம் செய்வல்ல திறன் எனக் கழித்தல் வேண்டும் கமயாதி அடைந்துயிர்கள் எல்லாம் சன்மார்க்கம் காதலித்தே திருப்பொதுவை களித்தேத்தல் வேண்டும் விமலாதி உடைய ஒரு திருவடிவில் யானும் விமலா நீயும் கலந்தே விளங்குதல் வேண்டுவனே கவலை கூடாது உள்ளும் புறமும் ஓர் துணையாக வள்ளல் இருப்பதால் வாட்டமடைவதற்குக் காரணமே இல்லை திருச்சிற்றம்பலம்